உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் ஆறு. சுற்றி இருப்பவர் யாரையும் காணாமல் தன்முன் இருக்கும் எதிரியின் கம்பு வீச்சின் தாக்கத்திற்கு ஏற்றவாறு தன் திறமையால் அவனை வெல்வதற்கு முயன்று கொண்டிருந்தாள் தேன்மொழி. இருவரும் ஒருவரை ஒருவர் விடாது போட்டி போட்டுக் கொண்டிருக்க இறுதியில் தன் எதிரியின் கம்பு கீழே விழவே தன் வீச்சினை நிறுத்தினாள். பரவாயில்லையே தேன்மொழி, கொஞ்ச நாள்ல ரொம்ப நல்லா கத்துக்கிட்டேயே. அப்படியெல்லாம் இல்ல அண்ணா, தாத்தா சொல்லி கொடுத்ததை நான் அப்படியே கத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். அப்போ நான் நல்லா கத்துக்கலன்னு நீ சொல்றியா? ஐயோ அப்படிலாம் இல்லைண்ணா, உனக்கு கூட கொஞ்சம் அறிவு இருக்குதான் என கூறிய தேன்மொழி திரும்பி பார்க்க நந்து வருவதை கண்டாள். நான் போயிட்டு வரேன், ரொம்ப நேரமாச்சு, வீட்டில் தேடுவாங்க தாத்தா, எனக்கு நாளைக்கு இதை விட இன்னும் அதிகமாக சொல்லித்தாங்க சரியா என்றாள் தேன்மொழி. அத்தை நீ சூப்பராக சுத்துன, நானும் பெரிய பையனானதுக்கப்புறம் எனக்கும் நீ தான் சொல்லித்தரணும் சரியா என்று தன் அண்ணனின் மகன் நந்து வந்து உரைக்க, டேய் அப்ப அப்பா நான் நல்லா சுத்தலையாடா? இதுவரை தன் தந்தை தங்கைக்கு போட்டியாய் சண்டையிட்டு கொண்டிருந்த தமிழரசு தன் மகனிடம் கேட்டான். ஆமாப்பா, உன்னை விட அத்தை தான் நல்லா சுத்துச்சு. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, நீங்க வந்தது அம்மாக்கு தெரிஞ்சாலே என்னையும் சேர்த்து திட்டுவாங்க, அப்புறம் வீட்டுல பெரிய போரே நடக்கும். நான் வந்து விடணுமா இல்லை நீங்க ரெண்டு பேரும் போயிருவீங்களா? தன் மகன் மட்டும் தங்கையை கண்டு தமிழரசு கேட்க இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்தவாறு தமிழரசுவிடம் நாங்களே போயிருவோமே என்று ஒரே போல் கூறினர். என்னமோ பண்ணுங்க, நான் சுகர் ஃபேக்டரி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என கூறியவாறு காரில் ஏறி சென்றான் தமிழரசு. அத்தை அப்பா போயிட்டாங்க, என்ன தூக்கு, வா நம்ம நீச்சல் பழக போலாம். டேய் உங்க அம்மாவும் பாட்டியும் திட்டுவாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம், அவங்க திட்டுனா நம்ம தாத்தா கிட்ட சொல்லலாம். பரவாயில்லையே, நல்லா பேச கத்துக்கிட்டடா, சரி வா என கூறியவாறு தன் அண்ணனின் மகனை நந்துவை தூக்கி கொண்டு சென்றாள் தேன்மொழி. வேல்முருகன் வள்ளி தம்பதியின் பிள்ளைகள்தான் தமிழரசும் தேன்மொழியும். அந்த ஊரில் அனைவரும் பயம் கொள்ளும் அளவிற்கு கடினமுடன் நடந்து கொள்பவர் வேல்முருகன். அவருக்கு பயப்படாத இருவர், ஒன்று அவரின் மகள் தேன்மொழி, இன்றொரு இன்னொன்னு அவரின் தங்கையின் மகன் சக்திவேல். தன் சொந்த மகன் தமிழரசை விட தங்கையின் மகனான சக்திவேலின் மீது அதிகம் பாசம் கொண்டவர் வேல்முருகன். தமிழரசு ஆயுத கலைகள் அனைத்தையும் கற்றவன். தன் திறமையால் உற்பத்தியான சுகர் ஃபேக்டரியை நடத்தி வருபவன். அவன் மனைவி நந்தினி, மகன் நந்தகுமரன், இவர்கள் இருவரும் தான் அவனது பலவீனம். தேன்மொழி பிஏ ஹிஸ்டரி முடித்து ஊரை சுற்றி கொண்டிருப்பவள். அவளது தந்தைக்கு பயந்து யாரும் அவளிடம் நட்பு வைத்துக் கொள்ள பயப்படுவார்கள். ஆனால் இவளோ எளிதில் அனைவரிடமும் பழகும் குணம் கொண்டவள். தன் ஊரில் இருந்ததை விட தன் அத்தையின் ஊரில்தான் அதிகம் இருப்பவள்.
வள்ளி, சாப்பாடு எடுத்து வை என கூறியவாறு வீட்டுக்குள் நுழைந்தார் வேல்முருகன். உங்க மாமா வேற வந்துட்டாருடி, நான் சாப்பாடு எடுத்துட்டு போறேன், நீ அந்த அப்பளச்ச பொரிச்சு எடுத்துட்டு வா என்று தன் மருமகளிடம் கூறியவாறு டைனிங் டேபிள் நோக்கி சென்றார் வள்ளி. டைனிங் டேபிளில் அமர்ந்தவரோ, என்ன வீடு அமைதியா இருக்கு, எங்க போனாங்க ரெண்டு பேரும் கேட்கவே, நான் தான் மாமா தேன்மொழியையும் நந்துவையும் அவருக்கு சாப்பாடு கொடுக்க அனுப்பி வச்சேன் என கூறியவாறு சமையலறையில் இருந்து வெளியே வந்தாள் நந்தினி. தன் தட்டில் அப்பளத்தை வைத்தவளை கண்டவர், ஓ அப்படியா, சரிம்மா, நீ போய் உன் வேலையை பாரு என்றதும் சரி மாமா என கூறியவாறு தன் அறைக்கு சென்றாள் நந்தினி. உங்க பொண்ணு தான் நான் தான் போய் என் அண்ணனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வருவேன்னு அடம் பிடிக்கிறா, இவ என்னடானா அவளை காப்பாத்துறா. தெரியுது வள்ளி, படிச்சு முடிச்சு எத்தனை நாள் ஆச்சு, ஒரு நாள்னாலும் சமையல் கட்டு பக்கம் எட்டி பார்த்துருக்காளா உங்க பொண்ணு? எப்ப பார்த்தாலும் ஊர் சுத்திக்கிட்டே தான் இருக்கிறா, பொட்ட பிள்ளை மாதிரியாங்க இருக்கா? அவ இந்த வீட்டோட மகாராணிடி, அவ எதுக்கு சமையல் வேலையெல்லாம் செய்யணும்? அதுக்குத்தான் வேலையால எல்லாம் வச்சிருக்கேன்ல, ரொம்ப செல்லம் தராதீங்க அவளுக்கு. அவ என்னோட செல்ல பொண்ணுடி, அவ இஷ்டப்படிதான் இருப்பா, நடந்துக்குவா. இங்க சரிங்க, கல்யாணம் பண்ணி போற வீட்டுல இது கூடவா தெ செய்ய தெரியலன்னு அவளையும் உங்க அம்மா உனக்கு என்னத்தை தான் சொல்லி கொடுத்தாங்கன்னு என்னையும் தானே சொல்லுவாங்க. அவளை யாராவது ஏதாவது சொல்ல முடியுமா? இல்ல சொல்லத்தான் விட்டுருவேனா? எங்க உங்க சம்மதி வீட்டுல போய் சண்டை போடுவீங்க? நான் ஏண்டி அங்க போகணும்? என் மக என்னைக்கும் என் பேரை காப்பாத்துற மாதிரி தாண்டி நடந்துக்குவா. படிப்பு முடிஞ்சிருச்சு, இன்னுமா தேன்மொழிக்கு கல்யாணம் பண்ணலையேன்னு ஊருல இருக்கிறவங்க எல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஊர்ல உள்ளவங்க எல்லாம் அப்படித்தாண்டி பேசுவாங்க. என் பொண்ணுக்கு எப்ப கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு தெரியும்டி. அது சரிதான். ஆமா, உங்க தங்கச்சிக்கிட்ட இதை பத்தி எதுவும் பேசுனீங்களா? இல்ல, இனிமேதான் பேசணும். ஹம் போய் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் காணும் உங்க பொண்ணை என கூறி முடிக்கும் முன்னே அப்பா என அழைத்தவாறு நந்துவுடன் வீட்டிற்குள் நுழைந்தாள் தேன்மொழி. என்னடி கோலம் இது, இப்படி வந்து நிக்கிறீங்க ரெண்டு பேரும்? அது வந்து நந்து நீச்சல் பழகணும்னு சொன்னா அதாம்மா ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிருச்சு முகத்தை பாவமாய் வைத்து கொண்டு கூறினாள் தேன்மொழி. பாருங்க உங்க பொண்ணை, இவ கெட்டதும் இல்லாம அந்த சின்ன பையன் அவனையும் இப்படி கெடுத்து வச்சிருக்கா. தாத்தா, நான் தான் அத்தை கிட்ட நீச்சல் சொல்லித்தர சொல்லி சொன்னேன், அத்தை மேல எந்த தப்பும் இல்ல என்று தன் மழலை குரலில் கூறினான் நந்தகுமாரன். போதும், நிறுத்துங்க ரெண்டு பேரும் என்று உரைத்தவர் நந்தினி என குரல் கொடுத்தார். தன் மாமனாரின் குரலில் அவசரமாக மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்த நந்தினி அங்கே அவர்கள் இருவரும் நின்றிருந்த கோலத்தை கண்டாள். தேன்மொழி, உன்னை உங்க அண்ணனுக்கு சாப்பாடு தானே கொடுத்துட்டு வர சொன்னேன், இப்ப என்னடா இப்படி வந்து நிக்கிற? அதுவா அண்ணி, அண்ணனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டேன், இப்ப அண்ணன் சுகர் ஃபேக்டரி வரைக்கும் போயிருக்காரு. நான் என்ன கேட்டா நீ என்ன சொல்ற? சரி வாங்க ரெண்டு பேரும் முதல்ல வந்து ட்ரெஸ்ஸை மாத்துங்க என கூறியவாறு இருவரையும் அங்கிருந்து அழைத்து சென்றாள் நந்தினி.
அடியே, உங்க அத்தை உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா என்னன்னு ஃபோன் பண்ணி கேளு என அன்னையின் குரல் காற்றில் கேட்க தலையை ஆட்டியவாறு அறைக்கு சென்று கதவை சாத்தினாள் தேன்மொழி. நான் ஒருத்தி சொல்றேன், என்ன சொல்லுங்க நின்னு கேக்குறாளா பாருங்க உங்க பொண்ணு. அவளை பத்தி தான் உனக்கு தெரியும்லடி. சரி, நான் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் என கூறியவாறு உணவருந்தி முடித்து எழுந்து சென்றார் வேல்முருகன். குளித்து முடித்து வேறு உடைக்கு மாறிய தேன்மொழி தலையை துவட்டியவாறு அன்னியின் அருகில் அமர்ந்தாள். தன் மகனின் தலையை துவட்டிய நந்தினி, ஏன் தேன்மொழி இப்படி பண்ற என கேட்டாள். நான் என்ன நீ பண்ணேன், நீங்க என்ன கேக்குறீங்க? அத்தை உன்னை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க, அவங்க பேச்சைத்தான் கொஞ்சம் கேக்குறதே. அண்ணி, நான் என்னைக்காவது உங்க எல்லார் பேச்சையும் கேட்காம இருந்திருக்கனா சொல்லுங்க. அது சரிதாம்மா, கொஞ்சம் வீட்டு வேலையும் செய்ய கத்துக்கோ. சரி அண்ணி, நீங்க சொல்லிட்டீங்களா, நாளையிலேருந்து கத்துக்கிறேன். என்னமோ பண்ணு, சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன். உங்க அண்ணன் கூட இன்னைக்கும் போட்டி போட்டியா என்ன? ஆமா அம்மா, அத்தை தான் இன்னைக்கு வின்னு, அப்பா தோத்து போயிட்டாருமா என தன் அன்னையை கண்டு நந்து உரைக்க, சரிடா தேன்மொழி, உனக்கு தான் நீச்சல் தெரியாதுல்ல, அப்புறம் எதுக்கு இவனை நீச்சல் சொல்லித்தரேன் தண்ணிக்குள்ள இறங்குனீங்க ரெண்டு பேரும்? யாரு நீச்சல் கத்துக்கிட்டா? நாங்க ரெண்டு பேரும் அத்தையோட ஐடியால தண்ணியில கொஞ்ச நேரம் நீச்சல் கத்துக்கிறோங்கிற பேர்ல விளையாண்டோம்ல, அப்படித்தானே அத்தை என கூறியவாறே அங்கிருந்து வேகமாய் ஓடினான் நந்தகுமரன். டேய் போட்டா கொடுக்குற, உன்னை என்ன பண்றேன்னு பாரு என்றவளோ அவனை துரத்தினாள். நந்துவிற்கு பாடம் சொல்லிக் கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து தனது மொபைல் ரிங்காகவே அதனை எரிச்சலுடன் எடுத்தாள் தேன்மொழி. தன் அத்தையின் பெயர் திரையில் மின்னுவதை கண்டவளோ சந்தோஷமாக அதனை எடுத்து, சொல்லுங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா என கேட்டாள். நாங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம்மா. நான் காலையிலே உனக்கு ஃபோன் பண்ணேன், உங்க அம்மா சொல்லலையா? சொன்னாங்க அத்தை, நான் தான் மறந்துட்டேன். காலையில அண்ணனுக்கு சாப்பாடு கொடுக்க போகும்போது மொபைலை வீட்லயே வச்சுட்டு போயிட்டேன். சரி நீ ஊருக்கு வா, படிப்பு தான் முடிஞ்சிருச்சுல, வர்ற புதன்கிழமை அறுவடை இருக்கு, சாமி கும்பிட போறாங்க எல்லாரும். ம் சரித்த, நானும் அப்பாவும் நாளைக்கு வர்றோம். ஆமா அத்தை சாப்பிட்டீங்களா எல்லாருமேவும்? இல்லம்மா, இனிமேதான் உங்க மாமாவும் உன் அத்தானும் வரணும், வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். இன்னுமா வரல அவங்க ரெண்டு பேரும்? ஆமாம்மா, இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு போயிட்டாங்க ரெண்டு பேரும். பாட்டி என்ன பண்றாங்க அத்தை? இப்பதான் சாப்பிட்டு ரூமுக்கு போச்சு. சரிம்மா, உங்க மாமா வர்றாரு, நான் போனை வைக்கிறேன், நாளைக்கு வந்துரு சரியா? ம் சரித்த என கூறியவாறு கைபேசியை வைக்க அதே நேரம் கீழே தன்னையும் நந்துவையும் அழைப்பது கேட்டது. நந்துவை அழைத்து கொண்டு கீழே சென்றாள் தேன்மொழி. அப்பா என அழைத்தவாறு தன் தந்தையின் அருகில் சென்று அமர்ந்து நந்துவையும் மடியில் வைத்து கொண்டாள். என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்க போல, அப்படி என்ன நடந்தது இங்க நான் இல்லாத நேரம்? உங்க பொண்ணு எனக்கு தான் வருத்தமா இருந்தா இப்போ இப்படி கேக்குறீங்க என கூறியவாறு அனைவரையும் சாப்பிட அழைத்தார் வள்ளி. இங்க பாருங்க, உங்க பொண்ணுகிட்ட நேத்து நான் அவ்வளோ சொல்லியும் அவ தமிழ் கூட இன்னைக்கு போய் கம்பு சண்டை போட்டிருக்காங்க.
அவ அண்ணன் கூட தானே சண்டை போட்டா, அதுக்கு என்னடி? வீட்டு வேலையும் சமையலெல்லாம் கத்துக்கிட்டு ஒழுங்கா வீட்டோட இருக்க சொல்லுங்க. இங்க பாரு வள்ளி, உனக்கு எத்தனை தடவை நான் சொல்லிட்டேன், அவ இஷ்டப்படிதான் அவன் இருப்பா. உன் காலம் வேற, இந்த காலம் வேற. ஆமாம்மா, அப்பா சொல்றது சரிதான். வீட்டுக்குள்ளேயே பொண்ணுங்க இருக்கணும்னு நினைக்காதம்மா. அவங்களும் வெளியே போய் நாலு இடத்துக்கு போய் எங்களை மாதிரி போனாதானே பக்குவம் வரும். கம்பு சுத்துறது, கராத்தே பழகுறது அவளோட பாதுகாப்புக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க புரிஞ்சுக்கோங்கம்மா என்று மென்மையாய் தமிழரசன் கூறினான். என்னமோ பண்ணுங்க, முதல்ல சாப்பிடுங்க எல்லாரும் கூறியவாறு சமையலறை நோக்கி சென்றார் வள்ளி. அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்க கைபேசி ஒலிக்கவே, ம் சொல்லுமா பார்வதி. அப்படியா, சரி நான் நாளைக்கு வரேன் என கூறியவாறு கைபேசியை வைத்தார் வேல்முருகன். யாருங்க ஃபோன் பண்ணல? பார்வதியா? என்ன சொன்னா? நாளைக்கு நான் அவ மருமகளை அங்கு கொண்டுட்டு போய் விடணுமா. என்னம்மா திடீர்னு? படிச்சு முடிச்சுட்டால சும்மா தானே இருக்கா, அதான் கூப்பிடுறா. தாத்தா நானும் அத்தை கூட போட்டுமா? நீ எதுக்கு நந்து அங்க, நீ ஒழுங்கா ஸ்கூலுக்கு போ என்று தன் மகனை மிரட்டியவாறு சாப்பிட அமர்ந்தான் தமிழரசு. ஏண்டி உங்க அத்தை கூப்பிடுறதுக்கு தான் இவ்வளோ சந்தோஷமா இருக்கியா? வள்ளி கேட்க. அப்படியெல்லாம் இல்லத்த, அவ சந்தோஷமே வேற என்று தேன்மொழியை பார்த்தவாறு கிண்டலுடன் கூறினாள் நந்தினி. அப்போ அவ சந்தோஷத்துக்கு வேற என்ன காரணம் நந்தினி என தமிழரசு கேட்க, அவளோட மணாளன் அங்கதானே இருக்காக, அதுக்கு தான் இவ்வளோ சந்தோஷம், அப்படித்தானே தேன்மொழி என கிண்டலுடன் நந்தினி கேட்கவே கண் சிமிட்டினாள் தேன்மொழி வெக்கத்துடன். போங்க அண்ணி சினுங்கிய தேன்மொழி தன் அறைக்கு சென்று கதவினை சாத்திக் கொண்டாள். கதிரவனின் கதிர்கள் ஜன்னல் வழியாக தன்மேல் விழ மெல்ல விழிகளை திறந்தவள் நேரத்தினை கண்டாள். அதுவோ எட்டு மணியை காட்டியது. அத்தையின் வீட்டிற்கு செல்ல வேண்டுமென நினைத்தவள் குளியலறைக்கு புகுந்து கொண்டாள். தன்னவனை காணும் ஆவலில் கேசத்தை பின்னலிட்டு கொண்டிருந்தவளின் மனதில் பின்னலிட்ட தன் கேசத்தை இழுக்கும் அவனது செயல் நினைவுக்கு வந்தது. கண்ணாடியின் முன்னின்று தன்னைத்தானே பார்த்தவாறு ரசித்துக் கொண்டிருந்தாள் தேன்மொழி. என்ன தேன்மொழி, உன்னை நீயே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க? உள்ளே வந்தவாறு நந்தினி கேட்க, வாங்க நீ, நந்து எங்க காணோம்? நல்லா கேட்டப்போ, மணிய பாரு. நேரத்தை கண்டவளோ அது எட்டு முப்பது என காட்டியது. சாரி அண்ணி, இன்னைக்கு நல்லா தூங்கிட்டேன், அதான் எழுந்திருக்க நேரமாச்சு. ஊருக்கு போக போற நைட்டெல்லாம் என் தம்பியை நினச்சிக்கிட்டே இருந்திருப்ப, அப்புறம் தூக்கம் வராமையா இருக்கும் என்க. போங்க அண்ணி என கூறியவாறு வெக்கத்துடன் தலை குனிந்தாள் தேன்மொழி. நான் எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லு சரியா? ம் சரிங்க அண்ணி. நந்து இப்போதான் ஸ்கூலுக்கு போனா, ஈவினிங் வந்ததும் அவனை எப்படித்தான் சமாளிக்க போறேனோ தெரியல. நான் தான் அவனை கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன், நீங்க தான் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. அவனை இப்போதானே தேன்மொழி ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்கோம். சரி அண்ணி, நான் எப்படி இருக்கேன்னு பார்த்து சொல்லுங்களேன். உனக்கு என்னடி ரொம்ப அழகா இருக்க, பாவம் என் தம்பி இனிமே என்ன பாடுபட போறானோ. போங்க அண்ணி.
மாமா உன்னை கிளம்பிட்டேன்னா வர சொன்னாரு. நான் என்னடானா அதை சொல்ல மறந்துட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கேன். கிளம்பிட்டேன் நீ வாங்க போகலாம். அறையை விட்டு வெளியே வந்தவள் தன் தந்தையை காணாது அம்மா என அழைத்தவாறு சமையலறைக்குள் புகுந்தாள் தேன்மொழி. என்னடி உனக்கு இப்பதான் விடிஞ்சிருக்கா? எழுந்து வர நேரத்தை பாரு. வழக்கம் போல் அவள் அன்னை திட்டவே, அப்பா எங்கம்மா? இப்பதாண்டி ஃபோன் வந்ததும் போனாரு. உன்னை டிரைவர் கூட தம்பி கூட்டிட்டு போவான், போ போய் சாப்பிட்டு வா. ம் சரி என்றவாறு தேன்மொழி சாப்பிட அமர நந்தினி சாப்பாடு பரிமாறினாள். நீ என்னடி அவளுக்கு சாப்பாடு போடுற? நீ முதல்ல உட்கார்ந்து அவளே போட்டு சாப்பிடுவா. ரெண்டு பேரும் உட்காருங்க கூறியவாறு வந்தார் வள்ளி. பரவாயில்லத்த, அவ சாப்பிடட்டும், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்டி, நீ முதல்ல உட்காரு என மருமகளை உரைத்தவர். அவர்கள் இருவரும் அமர்ந்ததும் இருவருக்கும் ஒன்றாகவே சாப்பாடு பரிமாறினார். இங்க பாரு தேன்மொழி, அங்க போய் எல்லார்கிட்டையும் பணிவா நடந்துக்கணும். அப்புறம் ஊர் சுத்தக்கூடாது, உங்க அத்தைக்கு உதவி பண்ணு, இங்க இருக்கிற மாதிரியெல்லாம் அங்க இருக்கக்கூடாது சரியா என்று அறிவுரை வழங்கவே, ம் என்னடியே நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவும் பேசாம இருக்க? என்னமோ பேச சொல்ற, நான் ஊருக்கு போறப்பெல்லாம் நீ இதைத்தான் சொல்ற. சொல்றேன்னு தெரியுதுல, அதை கேட்டு என்னைக்காவது அதுபடி நடந்துக்கிறியா? நான் தான் நீ சொல்றத கேட்க மாட்டேன்னு தெரியுதுல, நீ ஏன் சொல்ற? எல்லாம் உங்க அப்பனார் கொடுக்குற செல்லண்டி உனக்கு. அத்தை விடுங்க, அவ இப்பதானே ஊருக்கு போறா. தன் மருமகள் கூறியதை கேட்டவள், சரி பத்திரமா போயிட்டு வா, போனதும் ஃபோன் பண்ணு சரியா என்றார். சாப்பிட விருப்பம் இல்லாமல் பெயருக்கென்று கொஞ்சம் சாப்பிட்டு முடித்து அண்ணியிடமும் அன்னையிடமும் விடைபெற்று காரில் ஏறினாள் தேன்மொழி. அண்ணா, மதிக்கு அண்ணி டியூஷன் எடுப்பாங்க இனிமே, சரியா? ம் சரி பாப்பா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் ஊர் வந்ததை சொல்றேன். ம் என கூறியவாறு விழிகளை மூடி இருக்கையில் சாய்ந்தவளின் மனமோ இனம் புரியாத வகையில் பலவித சிந்தனையுடன் தவித்துக் கொண்டிருந்தது. தன் வாழ்க்கையே இந்த பயணம் மாற்றும் என்பதை அறிந்திருந்தால் செல்லாமல் இருந்திருப்பாளோ என்னவோ. நன்றி.